சினிமா வச்சு சினிமா எடுத்தா அந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல படம் கரெக்டா இருந்தா அது ஓடும் தானே அந்த மாதிரி படங்களும் ஓடி இருக்கு சக்சஸும் ஆயிருக்கு சத்ரியன் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் விக்ரம் பிரபு சார் கூட அந்த படத்தோட அதுல வந்து ஒரு எனக்கு ஒரு சாங் இருந்தது அப்புறம் எடிட்ல போயிடுச்சு டெஃபினட்டா ஃபர்ஸ்ட் படம் ஆனா பாட்டெல்லாம் இல்லை அப்படின்னா எந்த ஒரு வழி இருக்குமோ அதெல்லாமே அந்த டைம்ல இருந்தது ஆஹ் சார் நான் பார்க்கும்போது கூட அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன் பட் மேபி அந்த இதெல்லாமே சொல்லுவாங்கல்ல சிம்பிளா தான் சொல்லுவாங்க இன்னைக்கு நடக்கலான்னா பின்னாடி பெருசா நடக்கணும் நான் அப்போல்லாம் நிஜமாவே ஏதோ சும்மா நம்ம அழுதுடக்கூடாதுன்னு கூடாதுன்னு சொல்றாங்க அப்படின்னு தான் நடப்பேன் நிஜமாவே அதெல்லாம் உண்மைதான் போல அன்னைக்கு அது நடக்காதது எந்த அளவுக்கு கஷ்டமா இருந்துச்சோ அத விட இன்னைக்கு ஆஹ் இசை யுவன் சங்கர் ராஜா அந்த பேர்லயே முடிஞ்சிருச்சு நம்ம ஆசை நிறைவேறியிருச்சு மட்டும் சொல்லிட்டு நான் கடைசியா யார் பேச போறாங்களோ பண்ண நினைக்கிறேன் ஆனா அந்த டிஸ்ப்ளே யாரும் ஹேண்டில் பண்றீங்கன்னா அந்த பீச் போட்டோ மட்டும் ஒரு தடவை போடுறீங்களா எதுக்கு அதை சொல்றேன்னா இந்த போஸ்டர் இருந்துச்சு கீழே செட் பண்ணிட்டு இருக்கும்போது போது கேட்டாங்க என்னப்பா எல்லா இருக்காங்க எம்ஜிஆர் எங்கப்பா அப்படின்னு கேட்டாங்க எனக்கு ஒண்ணுதான் தோணுச்சு அந்த பையனுக்கு அவங்க அப்பா தாங்க எம்ஜிஆர் அப்படின்னு தோணுச்சு அப்படிதான் எனக்கு இந்த இந்த போஸ்டர் வந்து ரொம்ப இம்பாக்டான ஒரு போஸ்டரா இருந்துச்சு அண்ட் பாண்டியன் அவர்களுடைய பேச்சும் ரொம்ப ஜென்யூனா இருந்துச்சு ரொம்ப நன்றி இந்த மொமெண்ட் இங்கே கிரியேட் பண்ணி கொடுத்ததுக்கு ஐ ஐ ஃபீல் சோ ஹாப்பி தட் i will say i am here அடுத்ததா கவின் அவர்களை அன்போடு அழைக்கிறோம் கவின் ஒரு சான்ஸ் என்ன இன்ட்ரோடக்ஷனே கொடுத்து முடிக்கலாம் அதே பிள்ளை எல்லാർக்கும் வணக்கம் கே ஊடகம் தொலைக்காட்சி நண்பர்கள் எல்லாருக்குமே வணக்கம் ஃபோட்டோகிராஃபர்ஸ் வீடியோகிராஃபர்ஸ் எல்லாருக்குமே ஒரு பெரிய வணக்கம் நன்றி வந்ததுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு டீம் சார்பாக ஒரு சாரி மட்டும் சொல்லிக்கிறோம் ஏன்னா பின்னாடி வீடியோகிராஃபர்ஸ்லாம் விசிறதை பார்க்க முடியுது இது ஒரு டெக்னிக்கல் பிரச்சனைன்னு நினைக்கிறேன் சாரி அதுக்கு படம் வந்து டாடாக்கு அப்புறம் இப்போ ஸ்டார் இலன்ட்டு இருந்து தான் ஆரம்பிச்சது ஸோ இலன் கிட்ட இருந்தே ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன் இவன் வந்து ஃபர்ஸ்ட் டாடாக்கு அப்புறம் கதை சொல்ல வந்தார் நான் விஷுவலாக கதை சொல்ல வரவங்க ஏதாவது சின்ன ஒரு ஒன்லைன் ஆர்டரோ இல்லை லேப்டாப்பில் ரெஃபரன்ஸோ இல்லை ஸ்கிரிப்ட் புக் ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வந்தார் நான் சரி மேபி மைண்டில் எல்லாமே இருக்கும் அப்படின்னு நினச்சேன் ஒரு மூணு மணி நேரம் கதை சொன்னாப்புல கதை கேட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது சரி ஓகே அவரு இங்கேருந்து எல்லாமே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த கதையில வந்து தானாவே அவ்வளவு சோல்ஃபுல்லான ஒரு எல்லாமே விஷயம் தானாவே அமைஞ்சு அந்த மாதிரி இருந்தது ஆஹ் அவ்வளவு நான் பெருசால அந்த மாதிரி யோசிக்கலாம் மற்ற எல்லாம் சொல்லியிருந்தேன் ஸோ மற்றபடி நீங்க எல்லாமே சரி பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம வி கேன் ஸ்டார்ட் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பேச ஆரம்பிச்சு ஆரம்பிச்சாச்சு ஆஹ் இந்த படத்துக்கு மேல அவர் வச்சிருந்த நம்பிக்கை அண்ட் ஆஹ் என்னை தேடி வந்து என்கிட்ட இருந்து அந்த அந்த நம்பிக்கை அது எல்லாத்தையுமே நான் காப்பாத்திருக்கேன்னு நினைக்கிறேன் மற்றது எல்லாமே நீங்க படம் பார்த்துட்டு சொல்லுங்க தேங்க்யூ லன் ஃபார் த ட்ரஸ்ட் அண்ட் அதுக்கப்புறம் சாகர் சார் அண்ட் ரூபக் ப்ரோ பாருங்களே தான் இருப்பாரு ஆனா ஷூட்டிங் இங்க எல்லாமே கரெக்டா பார்க்காவே நடந்துடும் தேங்க்யூ சார் மெயினா என்ன இந்த ஏன்னா இந்த படம் வந்து ஒரு எப்படி சொல்றது ஒரு எனக்கு அதை கேட்டதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் எனக்கு தோணுனது வந்து ரொம்ப பொறுமை தேவை இந்த படத்துக்கு அப்படிங்கிறது மட்டும்தான் மைண்ட்ல இருந்துச்சு ஏன்னா ப்ராஜெக்டா கொஞ்சம் பெருசு டைம்லைனும் ஒவ்வொரு டைம்லைனில் ஷூட் பண்ணணும் ஸோ நம்பி வர எல்லாருமே அந்த ப்ராஜெக்டில் அவ்வளோ பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் எல்லாருமே சேர்ந்து அந்த தேர் எழுக்கிற மாதிரி தான் ஸோ அவ்வளோ பொறுமை வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே அந்த பொறுமையோட இருந்ததுக்கு அண்ட் சாகர் சார் அந்த பொறுமையோடு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அடுத்ததா யுவன் சார் யுவன் சார் வந்து எனக்கு வந்து நான் சத்ரியன் அப்படின்னு ஒரு படம் பண்ணியிருந்தேன் விக்ரம் பிரபு சார் கூட அந்த படத்தோட அதில் வந்து ஒரு எனக்கு ஒரு சாங் இருந்தது அப்புறம் எடிட்டில் போயிடுச்சு டெஃபினட்டாக ஃபர்ஸ்ட் படம் ஆனால் பாட்டெல்லாம் இல்லை அப்படின்னா எந்த அளவுக்கு ஒரு வழி இருக்குமோ அதெல்லாமே அந்த டைம்ல இருந்தது சார் நான் பார்க்கும்போது கூட அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தேன் பட் மேபி அந்த இதெல்லாமே சொல்லுவாங்கல்ல சிம்பிளாக தான் சொல்லுவாங்க இன்னைக்கு நடக்கலான்னா பின்னாடி பெருசாக நடக்கணும் நான் அப்போல்லாம் நிஜமாவே ஏதோ சும்மா நம்ம அழுதுடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு தான் நினப்பேன் நிஜமாவே அதெல்லாம் உண்மைதான் தான் போல் அன்னைக்கு அது நடக்காதது எந்தளவுக்கு கஷ்டமாக இருந்துச்சோ அதை விட இன்னைக்கு இசை யுவன் சங்கர் ராஜா அந்த பேர்லேயே முடிஞ்சிருச்சு நம்ம ஆசை நிறைவேறிடுச்சு அதுக்கேற்ற மாதிரி சார் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரனரியாக ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு நிச்சயமாக அதை ட்ரெய்லர்லேயே எல்லாருமே பார்த்துருப்பீங்க படம் பார்க்கும்போதும் நிச்சயமாக எல்லாருக்குமே அந்த ஃபீலிங் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் அண்டு நெக்ஸ்ட் வந்து எழில் அண்ட் பிரதீப் ரோ எழில் எனக்கு வந்து இளன் வரும்போது வரும்போதே ஆக்சுவலா கதை கேட்டுட்டு பேசிட்டு இருக்கும்போது எழில் சொன்னாப்புல எனக்கு எழில் அப்படிங்கும் போது எனக்கு ஒரு மாதிரி ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்பிடன்ஸ் அங்கேயே ஆயிருச்சு இந்த ஓகே படம் எப்படி வரும் அப்படிங்கிறது ஏன்னா டாடா எழில் தான் டிபி ஆஹ் எனக்கு ஸ்டாரோட ஒரு நாங்க ஃபர்ஸ்ட் தான் ஷூட்டிங் ஆரம்பிச்சோம் பாம்பே முடிச்சு அந்த ப்ராசஸ்லையுமே சரி ஈவன் பிஃபோர் ஸ்டார்டிங்கும் சரி இப்போ ஒரு டெக்னீஷியன் வந்து என்னால் இப்போ பிளைண்டாக ட்ரெஸ் பண்ண முடியும் அப்படின்னா எழில் வந்து ட்ரெஸ் பண்ணலாம் இல்லைன்னு சொன்ன மாதிரி இங்கே வர முடியல என்ன இன்னொரு பெரிய படத்துல ஷூட்டிங்கில் இருக்காரு ஸோ அதுவே எங்க எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ எழில் அண்ட் பிரதீப் புரோ எல்லாருமே சொல்லிட்டாங்க ட்ரெய்லரு தெரிச்சிட்டீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப ரொம்ப நன்றி டச்ஸுக்கு அண்ட் விக்கி மாஸ்டர் ஸ்டண்ட் சின்ன போர்ஷனாக தான் இருக்கும் பட் ஆனால் எங்களுக்கு என்ன இது படமே ரொம்ப யதார்த்தமா அந்த ரியாலிட்டியில இருக்கிற ஒரு கதை தான் அந்த கதையிலையும் ஒரு ஸ்டண்ட்னாலுமே நாளுமே அது ரொம்ப ரியாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறது நான் இல்லைன்னு எல்லாமே பேசி தான் மாஸ்டர் கிட்ட கேட்டிருந்தோம் அதை வந்து ரொம்ப சூப்பராக ஒரே நாளில் வேற அவர் எங்களுக்காக எக்ஸிக்யூட் பண்ணி கொடுத்தாரு ஸோ விக்கி மாஸ்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் வினோத் புரோ தேங்க்யூ ப்ரோ இன்ஸ்டாகிராம் எல்லாம் வந்து சொல்லிட்டு ஓடிட்டிங்க தேங்க்யூ இந்த சதீஷன சாண்டினா அண்டு லீலா மாஸ்டர் டான்ஸ் மாஸ்டர்ஸ் எல்லாருக்குமே எனக்கு எப்பயுமே ரொம்ப நான் கொஞ்சம் பயம் அப்படின்னா டான்ஸ் மாஸ்டர்ஸ் தான் ஏன்னா எனக்கு எனக்கு என் நடிப்பு மேலே இருக்கிற கான்ஃபிடன்ஸ் வந்து டான்ஸில் எனக்கு அவ்வளோ சீக்கிரம் வராது ஏன்னா கொஞ்சம் ரிஹர்சல்ஸ் நிறையா தேவை உடம்புக்கு வரதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு மைண்டுக்கு போய் வரணும் அதெல்லாம் கொஞ்சம் டைம் ஆகும் ஸோ ரிஹர்சல்ஸ்லாம் போய் அவங்க எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துக்கிட்டாங்க ரொம்ப ரொம்ப தேங்க்யூ எல்லா மாஸ்டர்ஸ்க்குமே அண்ட் முக்கியமாக இந்த படத்தில் வந்து மேன் மேக் இஸ் ஃப்ரம் கேரளா ரொம்ப எக்ஸ்ட்ர்டினரியான ஒரு ஒர்க் ஒன்று பண்ணி கொடுத்துருக்காரு இப்போதைக்கு தேங்க்ஸ் மட்டும் அவருக்கு நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா மேபி படம் பார்த்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப இம்பாக்ட்ஃபுல்லாக எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன் தேங்க்யூ லிபின் ப்ரோ அண்டு லால் சார் அண்ட் கீதா மேம் ரெண்டு பேராலுமே வர முடியல எனக்கு இல்லை ரெண்டு பேரோட சீன்ஸ் மட்டுமே அவங்க சீனியர் ஆர்டிஸ்ட் அது எல்லாத்தையுமே தாண்டி அந்த சீன்ஸ் எப்பயுமே ரொம்ப சோல்ஃபுல்லா இருக்கும் பேப்பர்ல இருக்கிறதே கரெக்டாக எழுதி அந்த மாதிரி இருக்கும் அவங்க கிட்ட இருந்து அது வரும்போது இன்னும் ரொம்ப எதர்த்தமா இருக்கும் அந்த சீன்ஸ் வந்து எப்படி சொல்றது நிஜமாவே நம்ம வீட்டில் நடக்கிற அந்த மாதிரி தான் இருக்கும் எடுத்ததும் அப்படிதான் எடுத்தோம் பார்க்கும்போது அந்த மாதிரி தான் இருந்தது அது எல்லாமே உங்களுக்கும் அதே மாதிரி பிரதிபலிக்கும்னு நினைக்கிறேன் அந்த நம்பிக்கை இருக்கு பார்த்துட்டு சொல்லுங்க தேங்க்யூ லால் சார் அண்ட் கீதா மேம் அடுத்ததான் அதிதி பிரீத்தி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி மற்ற எல்லா காஸ்ட்குமே ரொம்ப ரொம்ப நன்றி ஏன்னா வெறுமன நம்ம நடிச்சு அது வந்து என்னைக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுமே அதை மாத்தி மாத்தி காம்ப்ளிமெண்ட் தான் அது கரெக்டாக ஒர்க் ஆகும் ஸோ எல்லாருமே அவங்களோட பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க எனக்கு என்ன ஒரே ஒரு படம் நல்லா போகும் நிச்சயமா அந்த நம்பிக்கை இருக்கு அதை தாண்டி இன்னொரு நம்பிக்கை என்னன்னா இந்த படத்துல வேலை பார்த்த எல்லாருமே இங்கே இருந்து அடுத்த கடத்துக்கு போவாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அது எல்லாருக்குமே நடக்கணும்ன்றது என்னோட ஆசையும் கூட அண்ட் ஏடிஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் இங்க இங்கே இருக்கானுங்க தேங்க்யூ அடுத்த உங்களுக்குமே இந்த மாதிரி யாருக்கு மெசேஜ் சரி ஓகே அடுத்த எல்லா ஏடிஸ்க்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கிடைக்கணும் அப்படிங்கிறது அதுவும் நான் என்னோட ஆசையாக தெரிவிச்சுக்கிறேன் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் சோனி டீம்ல கௌஷிக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் குபி அண்ட் யுவராஜ் சிப்ரோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி கடைசி நன்றி மக்களுக்கு ஆடியன்ஸ்க்கு சொல்லணும்னு நினைக்கிறேன் என்னன்னு ஒரு நல்ல கண்டென்ட் கதை நல்லபடியா இருந்துச்சுன்னா அவங்க என்னைக்குமே அந்த கதையை கைவிட்டதே கிடையாது அதை என்றைக்குமே ஆதரிச்சிருக்காங்க பல பல படங்கள் அதுக்கு உதாரணமா இருந்திருக்கு டாடா உட்பட ஸோ அதுக்கு அடுத்தது ரொம்ப நம்பிக்கையோட இன்னொரு நல்ல கன்டென்ட் எல்லாருமே சேர்ந்து அதை நம்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நிச்சயமாக இந்த படத்தையுமே நீங்கள் ஆதரித்து உங்களோட சப்போர்ட்டை தருவீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன் அதை தாண்டி ஒரே ஒரு சின்ன விஷயம் மட்டும் ஷேர் பண்ணிக்கிறோன்னு நினைக்கிறேன் இல்லை என்ன அப்படியே பாக்குறப்பல இந்த படம் ஃபர்ஸ்ட் சினிமாவில் வந்து ஒரு எப்படி சொல்றது இந்த சினிமா வச்சு சினிமா எடுத்தா அந்த படம் ஓடாது அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க எனக்கு அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல படம் கரெக்டா இருந்தா அது ஓடும் அந்த மாதிரி படங்களும் ஓடி இருக்கு சக்ஸஸும் ஆயிருக்கு பட் சம்மாரி இந்த மித்து அதெல்லாம் எப்படி கிரியேட் ஆகுது அப்படிங்கிறதுல மேபி அந்த ரேஷியோ வச்சு சொல்றாங்களா அப்படிங்கறதும் தெரியல இந்த படத்துக்கும் அது வந்து நடந்துச்சு சாகர் சார் கிட்ட வர்றதுக்கு முன்னாடி இப்போ எனக்கு சாகர் சார் கிட்ட போகும்போது எனக்கு அது வரைக்கும் நான் ரொம்ப கான்பிடென்டா தான் இருந்தேன் பட் சாகர் கிட்ட போகும்போது எனக்கு ஒரு சின்னதாக டவுட் இருந்தது மேபி இவரும் அந்த மாதிரி நினைப்பாரோ அப்படி சொல்லுவாங்களோ அப்படின்ட்டு சின்ன தயக்கப்பட்டிருந்துச்சு இன்னைக்கு வரைக்கும் நான் யார்கிட்டமே ஷேர் பண்ணல பட் சாகர் சார் வந்து அந்த ஒரு நாள்ல சொன்னது வந்து எனக்கே ஒரு மாதிரி பயங்கர சர்ப்ரைஸா இருந்தது ஏன்னா ஓகே ஃபைன் ஆர்ட ஆர்ட்டா பாக்குற அத ரொம்ப நேசிக்கிற அதை நம்புற இந்த பசங்க மேல ஒரு ட்ரஸ்ட் வைக்கிறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப சர்பிரைசிங்கா இருந்துச்சு சந்தோஷமா இருந்துச்சு அது வந்து அதுதான் இந்த படத்தை இவ்வளவு தூரம் எடுத்துட்டு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன் ஏன்னா இதை உங்ககிட்ட கன்ஃபார்மா யாராவது சொல்லியிருப்பாங்க சார் மேபி நீங்க சொல்லாம இருந்திருக்கலாம் டெஃபினட்டா நடந்திருக்கும் அதை தாண்டி ஒரு விஷயத்த நம்புறது இருக்குல்ல அந்த நம்பிக்கை தான் இந்த படம் அட் த சேம் டைம் ஆடியன்ஸ் மேல எனக்கு இருக்கு எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு ஏன்னா டெஃபினட்டா ப்ரொடியூசரோட காசையும் ஆடியன்ஸோட காசுக்கும் என்னைக்குமே நியாயமா உழைக்கணுன்றது மட்டும்தான் ஏன் என் ஏன் எனக்கு சொல்லி கொடுத்தது ஸோ அதுக்காக எல்லாருமே நம்பிக்கையோட அந்த வேலை பார்த்திருக்கோம் ஸோ அந்த நம்பிக்கைக்காக இந்த படம் நிச்சயமா நல்லபடியா ஓடி அந்த சினிமா பத்தி சினிமா எடுத்தா அந்த சினிமா ஓடும் அப்படிங்கிற லிஸ்ட்ல இந்த படம் சேரும் அப்படின்றத நான் ஆத்மார்த்தமா நம்புறேன் அதுக்கு உங்களோட சப்போர்ட்டோட நிச்சயமா நடக்கும் அப்படிங்கிறத நம்புறேன் அண்ட் ப்ரெஸ் டாடா டைம்ல நான் எல்லாருமே பயங்கர சப்போர்ட்டிவா இருந்தீங்க அண்ட் எண்ட் ஆஃப் தி கண்டென்ட் நல்லா இருந்தாதான் உங்களாலேயே அதை எடுத்துக்கொண்டு போய் சேர்க்க முடியும் எங்களுக்கும் மக்களுக்கும் இருக்கிற அந்த ஒரு ஒரு கரெக்டான பிரிட்ஜா என்னைக்குமே நீங்க இருந்திருக்கீங்க இந்த பிரிட்ஜை இன்னும் ஸ்ட்ராங்கா அதே மாதிரி மக்கள் கிட்ட எடுத்து கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு ஸோ மே பத்தாம் தேதி படம் வருது அதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷோ இருக்கும் ஸோ டெஃபினட்டா அன்னைக்கு எல்லாருமே திரும்ப சந்திக்கிறோம் வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இந்த படத்துல வேலை பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் குரு உங்களுக்கும் நன்றி குரோ தேங்க்யூ சோ மச் குரு சொல்லுக்கு உங்களுக்காக நீங்க ஜெயிச்ச காலம் வந்து ஓவர் நினைக்கிறேன் உங்களை நம்புறவங்களுக்காகவும் சேர்த்து நீங்க ஜெயிக்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இப்போ இருக்கு அண்ட் இந்த படத்துல இந்த ஸ்டேஜ்ல என்னை எப்படி இல்லைன்னு சேர்த்துட்டாரோ அதே மாதிரி இந்த படத்துலயும் என்ன சேர்த்துட்டாரு நான் இந்த படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்கேன் ஒரு சந்தோஷம் இருக்கு எனக்கு என்னன்னா தி பிரைட்டார் அப்படின்னு கவினுக்கு நான் ஒரு வரி எழுதியிருக்கேன் அது வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் நாங்களும் சேர்ந்து உங்களை நம்புறோம் கவின் எங்களுக்காகவும் நீங்கள் ஜெயிக்கணும் கடைசியாக ஒரு தேங்க்யூ நோட் ஃப்ரம் இலன் அதோட நம்ம இந்த ஈவெண்ட்டை முடிச்சிடலாம்